வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆஃபேல் மூர்த்தி செய்தியாளர்களை சந்தித்தார். பின்னர் அவர் கூறுகையில், திண்டுக்கல் மாவட்டம் பழைய வத்தலகுண்டு பகுதியில் விவசாயத்திற்கு செல்லும் நீர்வழி பாதை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும். மேலும் அரசு நிலங்களை ஆக்கிரமித்துள்ளவர்களை உடனடியாக அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். இந்நிகழ்வின் போது அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவரின் நேர்முக உதவியாளர் செல்லப்பாண்டி மற்றும் திண்டுக்கல் கிழக்கு மண்டல தலைவர் வெடிக்கடை கோபால் உடனிருந்தனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவராக இங்கே வத்தலக்குண்டுக்கு நான் வந்திருக்கேன். எதுக்கு வந்திருக்கேன்னா, ஒரு 14 வருஷமாக பழைய வத்தலக்குண்டு அப்படின்ற பகுதியில் கம்மாயிலிருந்து போகிற தண்ணி நீர்வழி பாதையை சுப்பையா அப்படிங்கிற வகைரா பூரா ஆக்கிரமிச்சிருக்காங்க. 14 வருஷமா எங்கள் விவசாய சங்க தலைவர் போராடி பார்த்து எவ்வளவோ செய்கிறாரு. ஆனால் இந்த பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டு இதை எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தயங்குறாங்க. இன்னைக்கு ஹைகோர்ட் சொல்லியிருக்கு, நீர்வழி பாதைகளை ஆக்கிரமித்தா 2 ஆண்டுகள் குண்டர் சட்டத்தில் அவங்க போடணும், கடுமை தண்டிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எதுக்கு போராடுங்க வந்திருக்கோம்னா, அரசு இடத்த அரசுக்கு எடுத்து கொடுக்கணும், மக்களுக்கு அந்த நீர்வழி பாதை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்னொரு ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, அந்த நீர்வழி பாதை ஒட்டி ஒரு வண்டி பாதை, அந்த வண்டி பாதை 15 கிராமத்துக்கு போக வேண்டிய வண்டி பாதை, அந்த வண்டி பாதையையும் போக விடாம இது எங்க இடம் அப்படின்னு சொல்லி இதுல ஒரு பேர் வாசிக்கிறேன், நான் வாசிக்கிறேன். இந்த பேர் சுப்பையான்ற ஒரு அவங்க ஒரு வகைராக்கள் இதை அதிகமாக செஞ்சுட்டாங்க. தயவு கூர்ந்து பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட், திண்டுக்கல் கலெக்டர் உடனடியாக இது நடவடிக்கை எடுத்து அரசு நிலங்களை, அரசு வாய்க்காலை மீட்டு மக்கள் அந்த பகுதியில் போகிறதற்கு பாதைகளை உண்டாக்கி தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். அசிங்கத்தில் ரொம்ப வேதனையில பெரிய ஒரு வேதனை இருக்கு. என்னன்னா, இவர் ஒரு விவசாயி, விவசாயி எல்லாம் இருக்காங்க. அரசு இடத்த எடுத்து மக்களுக்கு நல்லது செய்து தான் கொடுக்குறாங்க. ஆனா அரசே அதை என்ன செய்ய மாட்டுது, அந்த இடத்த எடுக்க மாட்டுது. அதனால பொதுமக்கள் எல்லாரும் அந்த பக்கம் போக முடியல, குண்டர்கள் தடுக்கிறாங்க. தயவு செய்து அரசு இதை கேட்டு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்த அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கம் கண்டிப்பாக கடுமையாக போராடும், கண்டிப்பாக அந்த பாதை மீட்கும் வரை போராடும் என்று சொல்லிக்கொண்டு நன்றி கூறுகிறேன்.